ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பயிர் பெருக்கம் அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவையில் இருக்க ஒன்பதாவது பாடம் பயிர் பெருக்கம் இதில் இருக்க இம்பார்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போக்கலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஐக்கனை பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க அப்போ இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ட்ரென்ஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போக்கலாம் ஃபஸ்ட்டு எத்தோடைய கற்றல் நோக்கங்கள் பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறிமுகம்லாம் படித்தீங்க அண்ட் நெக்ஸ்ட் ரெண்டாவது பக்கம் தெளிப்பீங்க அப்படின்னா வேளாண்மையின் தோற்றம் வேளாண்மை எப்போ தோன்றுச்சு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க இது ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது பார்த்துங்க வேளாண்மையின் வரலாறு அது என்னென்ன வரலாறு இதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸ் ரொம்பவே முக்கியம் ஸோ அந்த பாக்ஸ் ஃபுல்லாக படிங்க அடுத்து உயிரி உரங்கள் உயிரி உரங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஸோ அது வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் ஸோ நிறைய டைப் ஆஃப் உயிரி உரங்கள் இருக்குது நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் அலோசிலா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைசோபியம் அதுக்கப்புறம் வந்து கடற்பாசி திரவ உரம் அப்படின்னா நிறையா இருக்குது அப்புறம் வந்து உயிர் பூச்சிக்கொல்லிகள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிர் பூச்சிக்கொல்லிகளுக்கு அப்புறம் தழை உரமிடுதல் இந்த மாதிரி நிறையா இருக்குது இது எல்லாமே பார்த்துக்கங்க இதெல்லாம் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் அதாவது கடற்பாசி திரவம்னா என்ன கடற்பாசி திரவம் ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இங்கே இருக்குது பாருங்கள் கடற் கடற் கடற்பாசி திரவ உரம் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் ஸோ இதை நீங்கள் பார்த்துக்குங்க இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மீதி எல்லாமே த்ரீ மார்க் அது மாதிரி நிறைய கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது ஸோ அதெல்லாமே பார்த்துங்க அடுத்து வந்து பயிர் பெருக்கம் பயிர் பெருக்கம் ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் இதில் வந்து பயிர் பெருக்கத்தின் குறிக்கோள்கள் இருக்குது பாருங்கள் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க பாரம்பரிய பயிர் பெருக்கத்தின் படிநிலைகளும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான் சரி அடுத்து வந்து தாவர அறிமுகம் இதில் வந்து முதல் நிலை தாவர அறிமுகமில் முதல்நிலை இரண்டாம் நிலைன்னு ரெண்டு இருக்கும் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் ஸோ அதை ரெண்டுமே பார்த்துங்க அதுக்கப்புறம் தேர்வு செய்தல் ஓகேவா தேர்வு செய்தலில் வந்து இயற்கை தேர்வு செயற்கை தேர்வு கூட்டு தேர்வு இதெல்லாம் த்ரீ மார்க்ஸ் கிடைப்பாங்க ஸோ அதெல்லாம் பார்த்துங்க அதுக்கப்புறம் பார்த்தினா கலப்புருத்தம் கலப்புருத்தம் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ கலப்புருத்தம்னா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுங்க அது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் கலைப்புருத்தம் அதில் வந்து நிறையா இருக்குது மடலாக்கள் பெற்றோரை தேர்ந்தெடுத்தல் அந்த மாதிரி நிறையா இது இருக்குது ஸோ கலப்புருத்தம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஸ்டின் சடுதி மாற்ற பயிர் பயிர் பெருக்கம் நெக்ஸ்ட்டு வந்து சடுதி மாற்ற பயிர் பெருக்கம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன் ஸோ நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க பன்மடிய பயிர் பெருக்கம் அடுத்து அதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் உங்களுக்கு இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த பாக்ஸும் பார்த்துங்க பன்மடிய பெருக்கமும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் ஸோ அதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து பசுமை புரட்சி பசுமை புரட்சி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இது பசுமை புரட்சி ஏன் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுருக்கணும் ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதையுமே பார்த்துக்குங்க இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அதனால் இருக்கேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் பாடமே முடிய போகுது நவீன தாவர பயிர் பெருக்க தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக கொடுத்துருக்காங்க இதையுமே பார்த்துங்க இதில் அதுக்கப்புறம் வந்து இங்கே பாக்ஸ் போட்டு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் அவ்வளோதான் பாட சுருக்கம் வந்துடுச்சு பாடம் முடிஞ்சிடுச்சு இதில் உங்களுக்கு என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க பாட சுருக்கம் ஃபுல்லாக நீங்கள் இந்த பாடம் ஃபுல்லாக என்ன படிச்சிங்களோ அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்ன்றது நம்புறேன் ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எந்த கலை கலை சொற்கள்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் போய்ட்டு காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம் படிக்க தெரிஞ்சுங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் சென்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுங்கள் வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேட்டிருங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா அதை மொதல் பண்ணிக்கோங்க அப்புறம் இது போல் நிறைய இன்ட்ரஷனல் வீடியோஸும் உங்களால பார்த்துக்க முடியும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் டாட்டா பை பாய் அது நல்ல விஷயங்களோட பார்க்கலாம் பை பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேக் இட் ஈஸி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் மூணு குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம் ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த கற்ற நோக்கங்கள் இந்த அறிமுகம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க இதில் பார்த்திங்க அப்படின்னா ஜிஜே மெண்டல் பட்டாணி தாவரத்தில் நான்கு வரையறுக்கப்பட்ட பண்புகளின் பாரம்பரியம் குறித்து தீவிர ஆய்வு செய்தார் இதெல்லாம் வந்து மார்க்கில் ஓடும் இந்தமாரி கொஷின்ஸ்லாம் ஸோ அதை பார்த்துக்குங்க நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே இருக்கும் அதெல்லாம் பார்த்துக்குங்க நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் இ இம்பார்ட்டன் ஃபைவ் மார்க் தான் பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னா பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பு இயல்புகள் ஸோ இதை படிச்சுக்கோங்க இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதை நீங்கள் மற மறக்காமல் படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு மென்டலிய காரணிகள் குரோமோசோமின் செயல்பாடுகள் இது வந்து இம்பார்ட்டனாக நிறைய தடவை டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கங்க மென்டலிய காரணிகள் குரோமோசோமிகளின் செயல்பாடுகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழில் இருக்குது ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து பிணைப்பு பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அது ஃபுல்லாக பாருங்கள் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு பிணைப்பின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும் ஃபுல்லாக படிச்சுக்கங்க பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடுங்க இருக்குது பிணைப்பின் வகைகள் இருக்குது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான அட்டவணை இருக்குது அதுவுமே பாருங்கள் இங்கே பாருங்கள் பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம் இந்த வந் இந்த வந்து வேறுபடுத்திய கொஷினில் அடிக்கடி வரும் ஸோ த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸு டூ மார்க்ஸு இதெல்லாம் கேட்பாங்க ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து குறுக்கேற்றம் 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 வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் இதில் வந்து இணை குறுக்கேற்றத்தின் செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்க குறுக்கேற்றத்தின் செயல்முறைன்னு சொல்லிட்டு ஸோ இதை பாருங்கள் இதுவுமே இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அடிக்கடி கேட்பாங்க இதில் வந்து குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ குறுக்கேற்றத்தின் குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் இங்கே இருக்குது பாருங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஏஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் இருக்கு குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடம் மறு கூட்டிணைவு மரபணு வரைபடம் இருக்குது பாருங்கள் இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸோ இதையுமே பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடத்தின் பயன்கள் அது ஒரு இம்பார்ட்டன் மார்க் கொஷின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் ஓகே இதில் தான் இருக்கும் மரபணு பயன்பாட்டின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க அதை பாருங்கள் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பல்கூட்டு அல்லல்களின் பண்புகள் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான த்ரீ மார்க் கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க ஸோ இதை பார்த்துக்கங்க சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்னு கேட்டிருப்பாங்க பேஜ் நம்ம பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு இருக்குது நெக்ஸ்ட்டு வந்து நிக்கோட்டியனா தாவரத்தின் தன்மடலாத்தல் அப்படின்ற இந்த கொஷின் தான் ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதனால் இதை ஃபுல்லாக பாருங்கள் இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்கா சோளம் பற்றி கொடுத்துருப்பாங்க பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது கொடுத்துருப்பாங்க இதில் இந்த இது பார்த்துக்கங்க நிக்கோட்டியா தாவரத்தின் தன்மடலாக்கள் நெக்ஸ்ட்டு வந்து தாவரங்களில் பால் நிர்ணயம் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் இதில் வந்து பப்பாளி தாவரத்தின் பால் நிர்ணயம் அதுமாதிரி நிறைய தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க மக்கா சோளம் கொடுத்துருக்காங்க அதுமாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க அடுத்து சடுதி மாற்றம் சடுதி மாற்றம் அப்படின்றதில் வந்து சடுதி மாற்றத்தின் வகைகள் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் நிறையா ஒன் மார்க்ஸில் இந்த கேள்வி பார்த்துருக்கோம் சடுதி மாற்றத்தின் வகைகள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க ஸோ நிறைய ஒன் மார்க்கில் பார்த்துருக்கேன் இந்த எல்லாம் படிச்சுக்கோங்க இதெல்லாம் வந்து மார்க் கொஷின்ஸ் கேட்டுருவாங்க ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடுதி மாற்றத்தை மாற்ற காரணிகள் சடுதி மாற்ற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆமனுக்கு அருணா இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன் தான் நெக்ஸ்ட் வந்து குரோமோஸ்ஃபோம் சடுதி மாற்றம் இதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் இருக்குது என்ன அப்படின்னா குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள் இது வந்து இம்பார்ட்டண்டான ஃபைமார் கொஷின் இதுலேயே வந்து மெய்யில்லா மடி மெய்யில்லா மடியம் மெய் மெய் மடிவம் அது மாதிரிலாம் இருக்கும் இங்கே இருக்குது பாருங்கள் மடியம் மடியம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த அட்டவணை முக்கிய மடியத்தின் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மெய் மடியம் மெய்யெல்லாம் மடியம் இதெல்லாம் வந்து அடிக்கடி த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க தன் மடியம் இருக்குது அதுமாதிரி நிறைய மடியம் இருக்குது ஸோ மடியம்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு ஒன் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ்னு நான் பார்த்தீங்கன்னா மடியத்தின் முக்கியத்துவம் இது வந்து இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க் அண்ட் ஃபைவ் மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க மடியத்தின் முக்கியத்துவம் இதையும் பார்த்துக்குங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட எல்லா வேலையும் முடிஞ்சுடுச்சு பாட சுருக்கம் லாஸ்ட்டாக வரும் ஸோ பாட சுருக்கம் பார்த்துக்குங்க பாட சுருக்கம் படித்திங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும் ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பின்னாடி இருக்க மா கொஷின்ஸ்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஏன்னா இந்த கலைச்சோல் அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை படிச்சுங்க எங்கள் ஃப்யூச்சரில் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலைச்சோல் அகராதி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டனாக தேவைப்படுற ஒரு விஷயம் ஸோ அதனால் அதையுமே படித்து பார்த்துங்க ஸோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் இங்கே எதனா புது விஷயம் கற்றுகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி என்னென்ன கொஸ்டின்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எப்படி இல்லைன்னா எக்ஸாமுக்கு படித்து நம்ம இது பண்ணுறது அப்படி இதுலாம் தேத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த வீடியோ மூலியமாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுட்டு நினைச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க உ ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவுங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்பதான் நம்ம இது போல் நிறையா போடுற வீடியோஸ் உங்களால் பார்த்து படிச்சிக்க முடியும் ஸோ நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் இங்கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இங்கே வீடியோஸில் அதை போட ட்ரை பண்ணுறேன் ஸோ ஓகே ஃபேன்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிருக்கேன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி எல்லாமே போய்ட்டு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் நிறையா லிஸ்ட் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன் டாடா பாய் எடுத்தால் நல்லா நினச்சிங்கன்னா வீடியோஸில் பார்க்கலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்போ தான் நிறையா வீடியோஸ் பார்க்க முடியும் எதனால் உங்களுக்கு கொரிஸ் இருந்துச்சு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டாட்டா பாய்